இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி தாயாம் திரு அவை புனித பிரான்சிஸ்கு சலேசியாருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, திருச்சபையினுடைய வரலாற்றில் வாழ்ந்த மறை வல்லுநர்களில் மிக முக்கியமான ஒரு மறை வல்லுநராகவும் அதே சமயத்துல மிக பிரபலமான ஒரு மறை வல்லுநராகவும் தான் இந்த புனித பிரான்சிஸ்கு சலேசியாரை கருதுகிறோம். இவருடைய ஆன்மீகத்தை பின்பற்றி நூற்று கணக்கான துறவு சபைகள் இன்றைக்கு வளர்ந்திருக்கின்றன. அதுல முக்கியமான ஒரு சபையாகத்தான் சலேசியர்களுடைய தொன்போஸ்கோ சபை காணப்படுகிறது. அன்புமிக்கவர்களே, சலேசிய சபையை தோற்றுவித்த புனித பிரான்சிஸ்கு சலேசியாரைத்தான் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஆன்மீக வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு சலேசிய சபையினுடைய பாதுகாவலராக அவரை அறிவித்து அவர் தொடங்கிய அந்த துறவு சபைக்கு சலேசியர்களின் தொன்போஸ்கோ சபை என்கிற பெயரை கொடுத்தார். அன்புமிக்கவர்களே, இந்த புனித பிரான்சிஸ்கு சலேசியார் இரண்டு ஆன்மீக புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். இன்றளவும் ஆன்மீகத்துல வளர விரும்புபவர்களுக்கு இதுதான் அடிப்படையான புத்தகம் என்று நம்ம அறிந்து கொள்ளலாம். இவர் பத்திரிகையாளர்களுடைய பாதுகாவலர், அச்சகம் வைத்திருப்பவர்களுடைய பாதுகாவலர், பதிப்பகம் வைத்திருப்பவர்களுடைய பாதுகாவலர், வழக்கறிஞர்களுடைய பாதுகாவலர், எழுத்தாளர்களுடைய பாதுகாவலர், கவிஞர்களுடைய பாதுகாவலர் அப்படி என்று பன்முக தன்மை கொண்டவராக தன்னுடைய வாழ்நாளில இறைவனுடைய பணியை இன்முகத்தோடும் முகமலர்ச்சியோடும் பணிவோடும் செய்த ஒரு புனிதராக கருதப்படுகிறார். பிறந்தது பிரான்ஸ் தேசத்துல சேவாய் என்று சொல்லப்படுகிற சாலஸ் என்கிற ஒரு இடம். பிறந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்கார குடும்பம். இவருடைய தந்தை இவரை சட்டம் பயில்வதற்காக பாதுவா அனுப்பினால் அங்கே சென்ற இவர் சட்டத்திற்கு பதிலாக குருத்துவ படிப்பை படித்து வந்து தன்னுடைய தந்தையின் முன்னால குருவாக ஆக வேண்டும் என்கிற ஆவலோடு வந்து நிற்கிறார். முதலில் மறுப்பு தெரிவித்தாலும் பிறகு அவருடைய தந்தை இதை இறைவனுடைய திட்டமாக ஏற்றுக்கொள்கிறார். அதற்கு பிறகு சுவிட்சர்லாந்து தேசத்தில் இருக்கிற ஜெனோவா என்கிற இடத்திற்கு இவர் வந்து ஆயராக நியமிக்கப்பட்டார் என்றும், இவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்துல கால்வினிசம் என்று சொல்லப்படுகிற பிரிவினவாத சபையினர் மக்களை பெருமளவில் கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து அந்த பிரிவினை சபைக்கு மாற்றிக்கொண்டிருந்த ஒரு நேரம். அன்புமிக்கவர்களே, தன்னுடைய ஆன்மீக தாகத்தாலும் எழுத்து பணியாலும் அதே நேரத்துல மக்களுடைய ஆன்மாக்கள் மீது இருந்த ஆர்வத்தாலும் பற்றி எறிந்த புனித பிரான்சிஸ்கு சலேசியார் அவர் வாழ்ந்த ஒரு காலகட்டத்திலேயே எழுபது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பிரிந்து சென்ற கத்தோலிக்கர்களை மறுபடியும் கத்தோலிக்க திருச்சபைக்கு கொண்டு வந்து இறைவனுக்கு பெருமையையும் புகழையும் சேர்த்தார் என்று இந்த புனிதருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்திலேயே பெண்களுக்கென்று விசிட்டேஷன் சிஸ்டர்ஸ் என்கிற ஒரு துறவு சபையையும் இவர் ஏற்படுத்தினார். இந்த புனிதருடைய பரிந்துரையால் நாமும் கனிவு மிக்க, தாட்சி மிக்க, பணிவுள்ள, அதே நேரத்தில் ஆன்மாக்கள் மீது ஆர்வமுள்ள ஒரு கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டிய ஒரு வரத்திற்காக இவருடைய பரிந்துரையை இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகத்துல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மலை மீது ஏறி சென்று அதற்கு பிறகு தான் விரும்பியவர்களை அழைத்தார் என்கிற முதல் பகுதியையும், அதற்கு பிறகு அவர்களை தம்மோடு இருக்கவும் தன்னுடைய பணியை செய்வதற்கு இரண்டு விதமான பணிகள், நற்செய்தியை அறிவிக்க, அதே நேரத்துல பேய்களை ஓட்ட என்று இன்றைக்கு நற்செய்தி வாசகத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தன்னோடு இருக்கவும் தன்னுடைய பணியை செய்வதற்காகவும் பனிரெண்டு பேரை அழைத்தார், அவர்களுக்கு திருத்தூதர் என்று பெயரிட்டார் அப்படி என்கிற ஒரு செய்தி தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடைசி பகுதியில திருத்தூதர்களுடைய பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அன்புமிக்கவர்களே, அழைக்கப்பட்ட பன்னிரண்டு பேர்களும் பெர்ஃபெக்டான, ஒழுங்கான, நிறைவுள்ள, புனிதமான ஒரு மனிதர்கள் அல்ல. அழைக்கப்பட்ட பன்னிரண்டு பேரும் சாதாரண குடும்பங்களிலிருந்து வந்தவர்கள், வரி வசூலித்தவர்கள், மீன்பிடி தொழில் செய்தவர்கள் மற்றும் சாதாரண மக்களை தான் தன்னுடைய திருத்தூதர்களாக அழைத்தார். ஏனென்றால் அவர்கள் என்னவாக இருக்கிறார்கள், எவ்வளவு ஞானம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள், எவ்வளவு செல்வம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள், அதை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படி என்று நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை அழைக்கவில்லை. மாறாக அவர்கள் என்னவாக மாறப்போகிறார்கள், தன்னோடு இருந்து இந்த இறையரசை அவர்கள் எப்படி கட்டப் போகிறார்கள், தனக்கு எப்படி சாட்சியம் பகரப் போகிறார்கள் என்கிற அந்த ஞானத்தோடும் அதே நேரத்துல எல்லார் மீதும் அன்பு கொண்ட ஒரு காரணத்தினால தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குறையுள்ள மனிதர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை நிறைவுள்ளவர்களாக மாற்றினார், புனிதர்களாக மாற்றினார். அன்பு மிக்கவர்களே, இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அழகான பாடங்கள், வாழ்க்கையில எந்த முடிவுகள் எடுக்க வேண்டுமானாலும் அந்த முடிவுகளுக்கு முன்பாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மலை மீது ஏறி சென்றார் என்கிற வார்த்தை, மலை மீது ஏறி செல்லுதல் யூத வழக்கப்படி கடவுள் இருக்கிற இடம், பத்து கட்டளைகள் அங்குதான் கொடுக்கப்பட்டன. அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையினுடைய முடிவுகளில் முதன்மையாக இருக்க வேண்டியது இறை வேண்டல். இறை வேண்டலோடு கூடிய நல்ல ஒரு தீர்மானம், நல்ல ஒரு முடிவு வாழ்க்கையில கடவுளுக்கான வழியை நமக்கு காண்பிக்கும் என்கிற முதல் செய்தியை இறைவன் நமக்கு தருகிறார். இரண்டாவது செய்தியாக, தாம் விரும்பியவர்களை அவர் அழைத்தார், அவர்களை நற்செய்தி அறிவிக்கவும் அதே நேரத்துல குணமளிக்கவும் பேய்களை ஓட்டவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்கிற இரண்டாவது வாசகம் என்பது இறைவன் தன்னுடைய பெரும் கருணையால் பேர் இரக்கத்தினால் தாம் விரும்பியவர்களை என்னிடம் அழைத்துக் கொள்கிறார். அன்புமிக்கவர்களே, தகுதியற்ற நம்மை அவருடைய பேரன்பால் நம்மை அழைக்கிறார் என்கிற அந்த அழைத்தலின் மேன்மையை இன்றைக்கு நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டித்தான் இந்த இரண்டாவது செய்தியை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். மூன்றாவது அன்பு செய்தி என்பது, குறைவுள்ளவர்களாக இருந்த திருத்தூதர்களை நிறைவுள்ளவர்களாகவும் புனிதர்களாகவும் மாற்றியது போல உங்களையும் என்னையும் பாவிகளாக இருக்கிறோம், குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம், கரைபிடிந்தவர்களாக இருக்கிறோம். நிச்சயமாக அழைத்த இறைவன் அவருடைய அழைத்தலில் நம்ம நிலைத்திருந்தோம் என்றால் நம்மையும் நிறைவுள்ளவர்களாக புனிதர்களாக மாற்றுவார் என்கிற அழகான உண்மையையும் அழைத்தலின் மேன்மையையும் தான் இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. ஆகவே அன்புமிக்கவர்களே, பல நேரங்களில் இந்த கப்பலை பற்றி பேசுகிற பொழுது சொல்வார்கள், அவ்வளவு பெரிய கப்பலாக இருந்தாலும் அந்த கப்பலினுடைய பின்பகுதியில் இருக்கிற சுக்கான் என்று சொல்வார்கள், அதுதான் அந்த கப்பலினுடைய திசையை அது தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்வார்கள். அதுபோலதான் இந்த மனிதர்களுடைய பார்வையில நம்ம வெறும் சாதாரண சுக்கானாக ஒரு மிகப்பெரிய பணியினுடைய கடைசி பகுதியில இருந்தாலும் அந்த கப்பலை அது வழிகாட்டுவது போல, அந்த கப்பல் செல்ல வேண்டிய திசையை தீர்மானிக்கிற ஒரு நிலையில இருப்பது போல, இந்த மண்ணுலகத்துல எல்லாருடைய பார்வையிலும் எளியவர்களாக இருந்தாலும் குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் இறைவனுடைய திருக்கரம் நம் மீது இருந்தால் நாமும் வல்லவர்களாக மாறுவோம், புனிதர்களாக மாறுவோம் என்கிற உண்மையை புரிந்து கொண்டு இறை அழைத்தலை ஏற்றுக்கொள்வோம், நிறை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.